கிராமப்புற வங்காளத்தின் மையப்பகுதியில் ஒரு பழமையான ஆலமரம் நின்றது. அதன் வேர்கள் கிராமத்தின் ரகசியங்கள் போல் பின்னிப் பிணைந்திருந்தன. உள்ளூர்வாசிகள் அதை விஸ்வாஸ்தானம், நம்பிக்கையின் இடம் என்று அழைத்தனர். ஆனால் சூரியன் மறைந்த பிறகு யாரும் அதன் அருகில் செல்லத் துணியவில்லை. ரியா, ஒரு ஆர்வமுள்ள பல்கலைக்கழக மாணவி, கோடை விடுமுறையில் தனது மூதாதையர் வீட்டிற்கு திரும்பினாள். அவளது பாட்டி அவளிடம், மாலை மயங்கிய பிறகு ஆலமரத்தின் அருகில் ஒருபோதும் செல்லாதே, அதற்கு நினைவிருக்கிறது என்று எச்சரித்தாள். பழைய மூடநம்பிக்கைகளில் சந்தேகம் கொண்ட ரியா ஆராய முடிவு செய்தாள். ஒரு ஈரப்பதமான மாலை, மின்மினிப் பூச்சிகள் நடனமாட கிராமம் அமைதியானது. ரியா தனது நோட்புக்கையும் டார்ச்சையும் எடுத்துக்கொண்டு மரத்தை அணுகினாள். காற்று கனமானது. திடீரென ஒரு குளிர் அவளை நடுங்கச் செய்தது. மெல்லிய கிசுகிசு பொலிகள் கேட்டன, காற்றின் சத்தம் போல், ஆனால் அவள் கிட்டத்தட்ட புரிந்து கொள்ளும் ஒரு மொழியில் பேசின. அவள் மரத்தை சுற்றி வந்தாள். பட்டையில் விசித்திரமான குறியீடுகள் செதுக்கப்பட்டிருப்பதை கவனித்தாள். அவளது டார்ச் மங்கலாக எரிந்தது. கிசுகிசுப்புகள் லவுடராக இப்போது அவளது பெயரை தெளிவாக அழைத்தன. ரியா, ரியா. வேர்களுக்கு இடையில் நிழல்கள் முறுக்கி குழிவான கண்களுடன் முகங்களை உருவாக்கின. திடீரென்று அவளுக்கு ஒரு காட்சி தெரிந்தது. பல பத்தாண்டுகளுக்கு முன்பு கிராமவாசிகள் ஒரு அழுது கொண்டிருக்கும் பெண்ணை மரத்துடன் கட்டிய ஒரு ஊர்வலம். அந்த பெண்ணின் கண்கள் ரியாவின் கண்களை சந்தித்தன. துக்கத்தாலும் கோபத்தாலும் நிறைந்திருந்தன. கிசுகிசுப்புகள் அலறல்களாக மாறின. ரியாவோட முயன்றாள். ஆனால் கண்ணுக்கு தெரியாத கைகள் அவளை பிடித்துக் கொண்டன. மரத்தின் வேர்கள் அவளது கால்களை நோக்கி ஊர்ந்தன. குளிர்ந்து வழுவழுப்பாக இருந்தன. ஒரு விரக்தி நிறைந்த வேண்டுதலில் அவளது பாட்டியின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்து ஒரு பிரார்த்தனையை முணுமுணுத்தாள். பிடி தளர்ந்தது. அவள் தடுமாறி பின்வாங்கி மூச்சுத் திணறினாள். கிசுகிசுப்புகள் மறைந்தன. மறுநாள் காலை கிராமவாசிகள் அவளை ஆலமரத் தோட்டத்தின் விளிம்பில் வெளிறிய முகத்துடன் அதிர்ச்சியடைந்த நிலையில் கண்டனர். அவள் அந்த இரவு பற்றி ஒருபோதும் பேசவில்லை. ஆனால் அவள் எப்போதும் மரத்தின் அடியில் ஒரு பூவை விட்டுச் சென்றாள். ஒரு அமைதியற்ற ஆவிக்கு ஒரு காணிக்கை. அதன் கதை இப்போது அவளது கதையுடன் பின்னிப் பிணை.